சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போது விழுப்புரம் மாவட்டம் ஆற்காடு கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிவன் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மாசி மாதம் குடமுழுக்கு நடைபெற்று அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு விசேஷமும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கோயிலில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட இயற்கை சூழல் தான். இந்த கோயிலை சுற்றி மரம், செடி, கொடின்னு அனைத்து இயற்கை சார்ந்த விஷயங்களும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, பழமை மாறாமல் ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனி கோயில், அதாவது வாராகி அம்மன், நந்தி பகவான், காலபைரவர், நவக்கிரகங்கள், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர், துர்க்கை அப்படின்னு எல்லா சாமிக்கும் தனித்தனி கோயில் அமைஞ்சிருக்கு. கோயிலோட முகப்பிலே நந்தி பகவான் கம்பீரமாக காட்சி தராரு. சமய குரவர்களான நால்வர் பெருமக்கள் தனியாக அமைஞ்சிருக்காங்க. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், அன்னபூரணி தாயார் அப்படின்னு கோயில் முழுக்க மன நிறைவுக்கான அத்தனை விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் பிரதோஷ கால பூஜை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, அஷ்டமி பூஜை அப்படின்னு எல்லா பூஜைகளும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கோயிலில் தாயார் மங்களாம்பிகை பேருக்கேற்றார் போல் படிவாக அமைஞ்சு காட்சி தர்றது மெய் சிலுக்க வைக்குது. ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான சிவலிங்க திருமேனியை கொண்டுள்ள ஐயன் மகா காளீஸ்வரர் ரொம்ப கம்பீரமாக காட்சியளிக்கிறாரு. ஆக மொத்தத்தில் அக்னிஸ்தலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு போனால் என்ன மனநிறைவு கிடைக்குமோ அந்த மனநிறைவுக்கு சற்றும் குறையாத அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட அமைவிடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டு திருக்கோயிலூர் மெயின் ரோட்டில் ஆயந்தூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ள ஆற்காடு கிராமத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலை பற்றின மேலும் தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். உங்கள் ஆன்மீக நண்பர்களுக்கு இந்த கோயிலை பற்றின வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.